Reports Now நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு தங்களுடைய கடைசி இன்ட்ரீம் பட்ஜெட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் தமிழகம் நம்பர் ஒன் மாநிலமாக ஒரு விஷயத்தில் உருவாயிருக்கு. எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு தான் இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின ஒரு மாநிலம். மகாராஷ்டிரா இந்தியாவுடைய வர்த்தக தலைநகரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏழரை லட்சம் கோடி ரூபா வரைக்கும் பட்ஜெட் வருமானம் வரக்கூடிய மாநிலம். அவங்க கூட இவ்வளோ கடன் வாங்கலாம். ஆனால் தமிழகம் பார்த்தீங்கன்னா அதிகமான கடன் வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா அளவுக்கான கடன் வாங்குறது தமிழகம் இருக்குது. நம்பர் ஒன் மாநிலமாக தமிழ்நாடு கடன் வாங்குறதுல தான் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் என்னென்னலாம் பேசியிருக்காங்க, என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல்ல நம்பர்ஸை பார்த்தலாம், அப்போ தான் நமக்கு வந்து ஒரு புரிதல் வந்து இருக்கும். மாநில அரசுடைய நேரடி வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கோடி ரூபா அளவுக்கு மாநில அரசுடைய வருமானம் அப்படின்றது இருக்குது. மத்திய அரசுடைய வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபா வரைக்கும் மத்திய அரசுடைய வருமானம் அப்படின்றது இருந்திருக்கு. ஓவராலாக நம்ம தமிழகத்துடைய வருமானம் அப்படிங்கிறது மூணு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் கோடி ரூபா தமிழகத்துடைய ஒட்டுமொத்த வருமானம். இந்த வருடம் மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வந்து கூடியிருக்கு. கொஞ்சம் மூணு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்துலேருந்து இப்போ இந்த இன்ட்ரீம் பட்ஜெட்டில் நான் மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கோடி கொஞ்சம் நம்ம உயர்ந்திருக்கோம். அது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் ரொம்ப கவலை கூட கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம். நம்மளுடைய வருமான பற்றாக்குறை அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கும். போன வருஷம் நம்மளுடைய வருமான பற்றாக்குறை அப்படின்றது நாற்பத்தி ஓராயிரம் கோடி. இந்த வருஷம் இன்ட்ரீம் பட்ஜெட்லேயே நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபா வரைக்கும் வருமான பற்றாக்குறை இருக்கு. இந்த வருமான பற்றாக்குறையை போக்குறதுக்கு தமிழக அரசு வந்து கடன் மேலே கடன் வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த முக்கியமான செலவுகள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தி மூணு சதவீதம் அளவுக்கு அத்தியாவசிய செலவு அப்படின்னு தமிழக அரசு வந்து மூணு விஷயத்த சொல்கிறாங்க. ஒன்று, அரசு ஊழியர்களுக்கு சம்பளம். ரெண்டாவது, ரிட்டையர்டான அரசு ஊழியர்களுக்கான பென்ஷன். மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின கடனுக்கான வட்டி. கட் வருஷா வருஷம் நம்ம வாங்குற கடனுக்கான வட்டி அப்படின்றது கூடிக்கிட்டே போகுது. போன வருஷம் நம்ம எழுபதாயிரம் கோடி ரூபா வரைக்கும் வட்டி மட்டும் கட்டியிருக்கோம். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் ஊக்கத்தொகை அப்படின்னு நம்ம வாங்குற எல்லாரும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் நம்ம வந்து வட்டி கட்டிக்கிட்டே இருக்கோம். நம்ம ஆயிரம் ரூபா வாங்குறோம்னா அந்த ஆயிரம் ரூபாயை திருப்பி கொடுக்கும்போது ஆயிரத்தி ஒரு ரூபா இல்லை ஆயிரத்தி ரெண்டு ரூபாயை நம்ம கொடுக்குறோம். நம்ம வாங்கினதோட அதிகமான பணத்தை தான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். அன்றைக்கி இந்த அந்த நிலைமையில தான் தமிழகம் அப்படின்றது இருக்குது. இது போக தமிழக அரசு பண்ணக்கூடிய முக்கியமான செலவுகள்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் வெல்ஃபேருக்காக பல விஷயங்கள் வந்து செய்கிறாங்க. அப்புறம் கல்ச்சர் ப்ரைடுக்காக பல விஷயங்கள் வந்து செய்கிறாங்க. இதில் இது நல்ல விஷயம் தானே, மக்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மக்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு அரசு வந்து பணம் கொடுக்குது அப்படின்றது நல்ல விஷயம் தானே நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நான் வந்து அதை அப்படி பார்க்கல. மக்கள் தாங்களாக சம்பாதிக்கிறதுக்கு தோதுவான ஒரு சூழல் தான் நம்ம மாநிலத்தில் இருக்கணும். மக்களுக்கு அரசே பணம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா பணத்தோட வீக்கம், பணத்தோட மதி மதிப்பு அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே வரப்போகுது. பணம் ஒரு கட்டத்துக்கு மேலே எவ்வளோ பணம் கொடுத்தாலும் பத்தலை அப்படின்ற நிலமை தான் இருக்கும். இன்றைக்கி ஆப்பிரிக்க நாடுகள் பூரா பின்னங்கி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த மாதிரி தவறான பொருளாதார கொள்கைகளை அவங்க எடுத்தது தான். தமிழ்நாடு கிட்டத்தட்ட அதே நிலைமையில தான் மோசமாக போய்கிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே வெல்ஃபேர் ஸ்கீம் அப்படின்ற பேரில் மக்களுக்கு நேரடியாக பணத்தை போடுறாங்க. இது வந்து எந்த விதத்துலையும் மக்களுக்கு நேரடியாக பயன்பட போகிறதில்ல அப்படிங்கிறது என்னைக்கு இந்த திமுக அரசு புரிஞ்சுக்க போகுது எனக்கு தெரியல. குறிப்பாக இந்த பட்ஜெட்டில் வேற நம்ம பெரிய ஏமாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க.
இதில் பல ஏமாற்றங்கள் அப்படின்றது மக்கள்கிட்ட தான் இருக்கு. திமுக ஆட்சிக்கு வரும் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி பல வாக்குறுதிகளை மக்கள்கிட்ட கொடுத்து வந்திருக்காங்க. இந்த நான்கரை ஆண்டு பட்ஜெட்டில் பெருசாக அந்த வாக்குறுதிகள் எல்லாம் எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. சிலிண்டர் விலையை வந்து குறைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் சிலிண்டர் விலை குறைஞ்ச மாதிரியே தெரியல. பெட்ரோல் டீசல் விலையை வந்து மாநிலத்துடைய ப வரியில நாங்கள் வந்து குறைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் குறைக்கல. மத்திய அரசு கூட ஒரு வாட்டி குறைச்சிருச்சு, மாநில அரசு குறைக்கவே இல்லை. அதே மாதிரி பால் விலையை கூட்ட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க, கூட்டிட்டாங்க. ரிஜிஸ்டர் ஹவுஸ் ஹோல்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பத்திரப்பதிவோட ரேட்டை கூட்ட மாட்டேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் கூட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு நடத்துபவர்களுக்கு வந்து நாங்கள் வந்து பொருளாதார நிதி உதவி வழங்குவோம் அப்படின்னு போன வருஷம் அறிக்கை கொடுத்தாரு. ஆனால் இந்த வருஷம் என்ன புதுசாக சொல்லியிருக்காருன்னா, ஜல்லிக்கட்டில் சிறந்த மாடுபிடி வீரர்களாக வரவங்களுக்கு நாங்கள் அரசு வேலை தருவோம் அப்படின்னு சொல்லுவோம். வருஷா வருஷம் அறிக்கைகளாக கொடுத்துக்கிட்டு போறாரே தவிர தமிழக முதல்வர் எதையும் நிஜத்தில் செஞ்ச மாதிரியே தெரியல. எல்லா அறிக்கைகளும் பேப்பரில் இருக்குது, நியூஸ் பேப்பரில் வருது, அவருடைய ட்விட்டர் போஸ்ட்டில் இருக்குது. திமுக ஐடி விங்ஸ் போகிற இடம் பூரா பப்ளிசிட்டி பண்ணுறாங்களே தவிர நிஜத்தில் நடைமுறையில் எத்தனை சாத்தியமாக இருக்குது அப்படின்றதான் ஒரு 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 வருத்தத்துக்குரிய விஷயமா நான் இந்த பட்ஜெட்டில் பார்க்குறேன். நான்கரை ஆண்டுகள் முழுக்க தமிழகத்துக்கு அவங்க வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அவங்களுடைய முழுக்க முழுக்க நிர்வாக சீர்கேடால தான் இது எதையுமே அவங்க அவங்க சொன்ன வாக்குறுதியை அவங்களால செய்ய முடியாத நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அவங்க பட்ஜெட் அவங்க சொல்லி இதெல்லாம் நாங்கள் செய்வோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க சொல்லாமல் விட்ட இன்னும் சில விஷயங்கள், அரசு ஊழியர்களுக்கு அவங்களுக்கு தோ அவங்களுக்கு தேவையான அளவுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுப்போம் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. ஆனால் அது வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒன்றும் பெருசாக கொடுத்த மாதிரியே தெரில. டாக்டர்ஸ் ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க, நர்ஸ் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க, டீச்சர்ஸ் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க, தூய்மை பணியாளர்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. இவங்க யாருக்கும் அவங்க கேட்கக்கூடிய எந்த ஒரு சலுகைகளோ இல்லை அவங்களுடைய குறைகளையோ தமிழக அரசு தீர்க்கிற மாதிரியே தெரியல. மாறா என்ன பண்ணுறாங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணுறவங்களெல்லாம் கைது பண்ணுறாங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணுறவங்களை கொண்டு போய் ஊருக்கு வெளியில் இறக்கி விட்டுட்டு வராங்க. இல்லை புதுசாக ஒரு பிஎஃப் ஃபண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோன்னு சொல்லி மக்களை வேறு மாதிரி திசை திருப்பி ஏமாத்துற வேலையை தான் அவங்க பார்க்குறாங்களே தவிர நியாயமாக திமுக தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த எந்த விஷயத்தையும் தெரியல. முழுக்க முழுக்க சொல்லணும்னா இந்த நான்கரை ஆண்டுகள் அவங்கள நம்பி ஓட்டு போட்ட மக்களை திமுக ஏமாத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்றோம். திமுக ஆட்சிக்கு வந்தோடனே நிதியமைச்சர் திரு அப்போ இருந்த நிதியமைச்சர் திரு பிடிஆர் பழனிவேல் ராஜன் வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு வெள்ளை அறிக்கை நான் வந்து வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ததகா புதகான்னு ஒரு ஒரு மணி நேரம் ப்ரெஸ்ல போட்டு வெள்ளை அறிக்கைன்னு ஒரு பெருசாக ஒன்று வாசிச்சார். அது யாருக்கு புரிஞ்சதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் தமிழக முதலமைச்சர் எல்லா வெளிநாடுகளும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ஜப்பான் போயிருக்காரு, மிடில் ஈஸ்ட் போயிருக்காரு, ஸ்பெயின், ஜெர்மனி, யூகே, அமெரிக்கான்னு நிறையா நாடுகள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து நாங்கள் வந்து பண முதலீட்டை இந்தியா தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போகிறோம், தமிழ்நாட்டை வந்து ட்ரில்லியன் டாலர் எக்கானமியாக நாங்கள் வந்து முன்னேற்ற போகிறோம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே தமிழ்நாடு வந்து ட்ரில்லியன் டாலர் எக்கானமியாக ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தேர்தல் இந்த பட்ஜெட்டில் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கான ஏதாவது ஒரு முயற்சிகள் வந்து ஈடுபட்டிருக்காரா? இதுக்கு ஒரு தெளிவான ஒரு வெள்ளை அறிக்கை அப்படின்றது கொடுக்கலாம். நாங்கள் போய் இந்த கம்பெனிகிட்ட பேசினோம், இந்த மாதிரி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க, அவங்க ஆரம்ப கால வேலையில் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க, இந்த இன்னொரு அஞ்சு வருஷத்தில் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது, இவ்வளோ பேத்துக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்படின்னு ஏதாவது ஒரு தெளிவான வெள்ளை அறிக்கை அப்படின்றது ஒன்று கொடுக்கலாம். இதெல்லாம் ஒன்றும் தமிழக அரசுக்கு கிடைக்காத டேட்டாவே கிடையாது. அப்படி ஒன்றும் மூடி மறைக்க வேண்டிய விஷயங்களே கிடையாது. ஆனால் அப்படிலாம் எதுவுமே செஞ்சது கிடையாது. இவங்க என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு வந்து ஒரு social welfare state plus growth, நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து மக்களுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டெக் ஹப் அப்படின்னு தமிழ்நாட்டை வந்து சொல்கிறாங்க. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, பல டெக்னிக்கல் கம்பெனிஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு வராமல் ஆந்திரா பக்கமோ இல்லாட்டி பெங்களூர் பக்கமோ இல்லை பூனே பக்கமோ போடுறது தான் பார்க்கலாம். கூகுள் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை புதிதாக உருவாகிருக்கக்கூடிய ஆந்திரா மாநிலத்தில் கொண்டு போய் வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒன்றும் பெருசாக வரல. எந்த பெரிய நிறுவனம் புதிய நிறுவனம் தமிழ்நாட்டுக்கு இப்போ சம இந்த நான்கரை ஆண்டுகளாக வந்திருக்கு. ரொம்ப தமிழகத்துடைய அபா அபாயமணி அப்படின்னு அடிச்சிருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்துடைய கடன். அதுதான் பெரிய அபாயமணியாக இந்த பட்ஜெட்டில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இன்ட்ரீம் பட்ஜெட்லேயே கிட்டத்தட்ட போன வருஷம் ஒம்பது லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் கோடி ரூபா கடன் நம்ம கிட்ட இருந்தது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரீம் பட்ஜெட்லேயே பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா கடன் வந்து கொடுத்துரு கடன் வாங்க போகிறதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒரு லட்சத் ஒன்னேகால் கோடி ரூபா ஒரு ல ஒன்னேகால் லட்சம் கோடி ரூபா கடன் வாங்குறதுக்கு தமிழக அரசு வந்து ரெடியாக இருக்குது. இந்த பட்ஜெட்டில் வருஷா வருஷம் ஒரு லட்சம் கோடி ஒன்னேகால் லட்சம் கோடி கடன் வாங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா தமிழக மக்கள் எவ்வளோ தான் கடனுக்கு வந்து கட்டுவாங்க? அதுக்கு வட்டி கட்டியே நம்மளுடைய வருமானம் பூரா போயிடும். அதுதான் உண்மையான ஒரு நிலைமையாக இருக்குது. இதில் தமிழக அரசு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சோஷியல் வெல்ஃபேருக்காக நிறையா செலவு பண்ணுறோம், மகளிர் உரிமை தொகை வந்து நாங்கள் கொடுக்குறோம், ஐயாயிரம் ரூபாய் எல்லார் அக்கௌண்ட்லேயும் நேரடியாக பணத்தை வந்து நாங்கள் போட்டிருக்கோம், எலெக்ஷன் டயத்தில் எங்களை பணம் போட விடாமல் சதி பண்ணுது மத்திய அரசு, ஆனால் நாங்கள் முன்கூட்டியே நாங்கள் வந்து பணத்தை வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு வெத்து விளம்பரம் கொடுக்குறாங்க. ஆறாயிரம் கோடி ரூபா நாங்கள் வந்து செலவு பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த கடன்லாம் எங்கே வந்தது? தமிழக மக்களுடைய தலையில தான் வந்து விழுது. நீங்கள் நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் கூடுதலாக வட்டியோட தான் நம்ம அரசுக்கு திருப்பி கொடுக்குற நிலைமையில இருக்கும். ஏன்னா அரசு அப்படிங்கிறது திமுக கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழக மக்களும் தான் இந்த அரசுடைய பங்காளர்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய மானியம் அப்படின்றது எல்லாமே நம்ம நம்ம காசுலேருந்து எடுத்து தான் கொடுக்குறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா வட்டி கட்டி நமக்கு வாங்குற காசை நம்ம வட்டியோட சேர்த்து நம்ம வந்து செலவு பண்ண திருப்பி கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அந்த அளவுக்கு பட்ஜெட் அப்படின்றது மோசமாக இருக்குது.